வணக்கம், நான் Dr.MELWIN. நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த ஃபார்முலாவை எப்படியாவது கொஞ்சம் சிரமப்பட்டனாலும் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய 75% நோய்களை நம்ம வராமல் தடுத்துடலாம். அப்படி என்ன இந்த ஃபார்முலாவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி, லவங்கம், ஏலக்காய், ஜீரகம், தாளிசப்பத்திரி, ஜாதிக்காய், கொட்டம், சிறுநாகப்பூ, சித்தரத்தை, வாய் உலங்கம், தாண்டிக்காய். இந்த 13 ஃபைன் பவுடர் ஆகி இந்த ஃபைன் பவுடரை ஒரு கிளாஸ் பவுலில் போட்டு அது முங்குற அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு விட்டு வெயிலில் வச்சுருங்க. ஒரு 2-3 நாளில் அது நல்லா சுண்டி பாவனமாக இருக்கும். அதை எடுத்து ஃபைன் பவுடர் ஆக்கிட்டு அதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து காலையில் நைட்டும் வெந்நில இல்லை தேனில் இல்லை சாப்பாடில் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு முதல்ல நல்ல டைஜஷன் நடக்கும். நல்ல டைஜஷன் நடந்தால் தான் சாப்பாட்டில் உள்ள சத்தே நம்ம உடம்புக்கு எடுக்கும். அதே மாதிரி புளிச்ச ஏப்பம் வர்றது, எது கழிச்சிட்டு இருக்கிறது, வாமிட்டிங் சிம்டம் வர்றது, வாய் கசக்கிறது, இந்த மாதிரி உள்ள பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஸோ இதை எல்லாரும் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.